நன்றாக இறைவனன்னை படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. விழிக்குத் துணை திருமண்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரதோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலன் செங்கோடும் மயூரமுமே. நம்ம எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, என்னுடைய தலையெழுத்தை மாற்ற முடியுமா? நம்ம அடிக்கடி சொல்றது உண்டு, என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாம் என் தலையெழுத்து, இது என்ன பண்ண முடியும்? இந்த தலையெழுத்தை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டால் நிச்சயமா இருக்கு. அந்த தலையெழுத்தை அழிக்கிறதுக்கு ஒரு எரேசர் இருக்குங்க, அழிலபர் இருக்கு. இது எங்க போய் நம்ம தேடுறது அப்படின்னா, அதுக்கு நம்ம இங்கிருந்து கொஞ்சம் ஒரு நூற்றாண்டு பயணிக்க வேண்டும். பயணிச்சோம் அப்படின்னா திருவண்ணாமலை திருத்தலம். அங்க வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு கீழே ஒருத்தர் உட்கார்ந்து முருகா முருகா முருகான்னு கூப்பிடுறார். முருகன் வரல. ஏன்னா அவர் அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கார், ஒன்னும் இல்லை ரெண்டு இல்லை, அவ்வளவு பாவம் பண்ணியிருக்கார். திருந்தி முருகனை பார்க்கணும்னு நினைக்கிறார். ஆனா அவர் காட்சி கொடுக்கல. நேரா வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு மேல ஏறினார். முருகான்னு நினைச்சு கீழே குதிச்சார். இரண்டு கைகள் தாங்கின புடிச்சு கீழே இறக்குறார். கண்ணை திறந்து பார்க்கிறார். கண்ணை திறந்து பார்த்தா ஏறுமையில் ஏறு விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வெண்ணை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருவ வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீயருளல் வேண்டும்னு ஆறு முகத்தோட முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அப்போது வரைக்கும் அவருக்கு பேரு அருணகிரி, சாதாரணமான பேரு அருணகிரி. முருகப்பெருமான் செல்லமா நாதனையும் சேர்த்து அருணகிரி நாதான்னு கொஞ்சி கூப்பிடுறார். சுவாமி அப்படியே கண்ணில் தண்ணி வார்க்க கேட்கிறார், இந்த பாவிக்கு எப்படி சாமி நீங்க காட்சி கொடுத்தீங்க அப்படின்னு. அதுக்கு சொன்ன முதல் விஷயம், இதில் நாம கத்துக்க வேண்டியதும் நம்மளுக்காக முருகப்பெருமான் பண்ணின முதல் திருவிளையாடல், நம்ம எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும் எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் முருகனை நினைத்தால் உள்ளுருக வழிபட்டால் நம்மளுடைய பாவ வினைகள் நீங்கும். முதல் சாட்சி. அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்து அருணகிரிநாதர்கிட்ட முருகப்பெருமான் சொல்றார், என்னை பாடு அப்படிங்கிறார். அருணகிரிநாதர் சொல்றார், என்ன சாமி பாடுறது, நான் எனக்கு என்ன எதுவுமே பாட தெரியாதே, எப்படி பாடுறதுன்னு. முருகப்பெருமான் சிரிச்சுட்டே அவரே முதலடி எடுத்து கொடுக்கிறார். ஏன்னா அவர் தமிழ் கடவுளாச்சே, அவரே முதலடி எடுத்து கொடுக்கிறார். முத்தை தருன்னு பாடுன்னு சொல்றார். அருணகிரிநாதர் திறந்த வெள்ளம் போல கொட்டி தீர்க்கிறார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பரு மற்கச் சுருதியில் முப்பட்டது கற்பை திருவரு முப்பத்து முவக்க தமரரும் அடிவேன. தமிழுங்க, பயந்துராதீங்க, என்ன இவரு ஜப்பான்ல பேசுறாருங்களா, அது முழுக்க முழுக்க தமிழ்.
அதை பாடி முடிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான் மறைஞ்சிடுறாரு. பல ஆண்டு காலம் தபஸ் பண்ணத்தின் பலனாக முருகப்பெருமான் மீண்டும் தோன்றி அருணகிரிநாதர் பாட போகக்கூடிய பாட்டிற்கு தானே ஒரு பெயரும் வைக்கிறார். அதுக்கு பெயர் திருப்புகழ்னு பேரு. அருணகிரிநாதர் திருப்புகழை பாட ஆரம்பிக்கிறார். சரி சாமி, அருணகிரிநாதர் thirupugal பாடினார், முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார், இதை வச்சு நாங்க என்ன பண்றது? thirupugal என்ன பண்ணும்? என்ன பண்ணும் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்னனே தலையெழுத்தை மாத்துன்னு, தலையெழுத்தை மாற்ற வல்லது thirupugal. எப்படி மாற்றும்? அருணகிரிநாதருக்கு மாற்றியது. அருணகிரிநாதர் தொழுநோயால அவதிப்படுறார். தொழுநோயை மாற்றியது முருகப்பெருமானுடைய காட்சியும் அவருடைய திருப்புகழும். இதுக்கு எண்ணற்ற சாட்சி இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்லை வெற்றி வேணும்னாலும் மனது உருக திருப்புகழை பாடினால் நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாற்றப்படும். அதை எப்படி நம்புறது? ஏதாவது ஒரு சாட்சி வேணும்ல. முதல் சாட்சி, இனி வரக்கூடிய பகுதியில் நிறைய சாட்சியை பார்க்க போறோம். முதல் சாட்சி யார் அப்படின்னா நம்மளுடைய திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அவருடைய வாழ்க்கையில எண்ணற்ற திருவிளையாடல்கள் நடத்தி இருக்கிறார் முருகப்பெருமான். அவர் கும்பாபிஷேக திருப்பணிக்கு காசு இல்லாம கஷ்டப்படுறாரு. திடீர்னு எங்கிருந்து காசு வரும் தெரியாது. ஆனா கிருபானந்த வாரியார் மனமுருகி முருகனை வேண்டி thirupugal பாடுனா எண்ணி சில மணி நேரத்துல அவர் என்ன தொகையை கேட்டாரோ அது எங்கிருந்தாவது ஒரு பக்கம் வந்துடும். திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளுடைய வரலாற்றுல இதை நீங்க கட்டாயம் போய் பார்க்க முடியும். அப்படி வாழ்க்கையை மாற்ற வல்லது thirupugal. இந்த திருப்புகழை எப்படி பாராயணம் பண்ணணும், எதுக்கெல்லாம் என்னென்ன thirupugal அப்படிங்கிறத இனி வரக்கூடிய பகுதிகளில் பார்ப்போம். அந்த திருப்புகழினுடைய பெருமையை சிந்தித்து கொண்டே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வல்ல திருப்புகழும் அதற் தொடர்புடைய வரலாற்று சம்பவங்களோட முருகப்பெருமானோட அருளோட இன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக முருகப்பெருமான் உங்களுடைய சிந்தையில் திருப்புகழாக வரப்போகிறார். நன்றி.